ஐயாவுக்கு இப்பதான் என்ன பார்க்கணும்னு தோணுச்சுல்ல?
இல்லை, நேற்று கொஞ்சம் வேலை.
ம், என்ன பொல்லாத வேலை. கற்பகமா நேத்து பகல் நைட்டுன்னு இங்கே இருந்திருக்காங்க.
விடு பவித்ரா, அவங்களும் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்க தானே.
சரிண்ண, தேவ பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
உஷ், தே விஷயமாக தான் நேற்று முழுக்க ஒரே டென்ஷன்.
ம், டென்ஷன் மட்டும் ஆகுறீங்க, ஆனா அவரை கண்டுபிடிச்சிடாதீங்க. சரி சரி, பேப்பர் கொடு. தேவ பத்தி ஏதாவது நியூஸ் வந்ததா?
தேவ பத்தியா? என்ன நியூஸ்?
அண்ணா, மென்டலா நீ? ஒரு தொழிலதிபர் காணாம போயிருக்காரு, அவரை பத்தி நியூஸ் எதுவுமே வராதா?
ஓ அதுவா, நான் பாதி பேப்பர் தான் படித்தேன்.
சரி, நான் ஃபுல்லா படிச்சுட்டு தரேன், நீ வெளியேறு.
ம்
குனிஞ்சு எதுவும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்கார்ல, கழுத்து வலிக்காதா?
இல்ல.
நீங்க யார் சார்?
ஆ நான் இவங்களோட அண்ணன்.
தொல்லை கொடுக்கறதுக்குன்னே வருவீங்களா? முதல்ல வெளியில போங்க சார், ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், போங்க சார்.
நான் வெளில இருக்கேம்மா.
கழுத்து வலி இருக்காமா?
அறிவு, பவித்ரா என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ ஆமாம்.
தூங்குறாளா?
இல்லைம்மா, முழிச்சுக்கிட்டு தான் இருக்கா. நர்ஸ் ஏதோ ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் நான் வெளில வந்துட்டேன். அப்புறம் தயவுசெய்து தேவ விஷயத்தை அவகிட்ட சொல்லாதீங்கம்மா.
நான் ஏன்பா சொல்ல போறேன்?
நன்றிம்மா.
புருஷன் எங்கேயோ உயிரோட இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கா, அப்படியே இருந்துட்டு போட்டோம். சிஸ்டர், நான் உள்ள போய் பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம், போய் பாருங்க.
ம் சரி, வா போலாம்.
ஆ நீங்கள் போங்கம்மா.
சார், அந்த பேப்பரை கொஞ்சம் கொடுங்களேன். பக்கத்து வார்டில் தான் என் சொந்தக்காரங்க இருக்காங்க, படிச்சுட்டு திருப்பி கொடுத்துட்றேன்.
பவித்ரா,
ம்,
எப்படிமா இருக்க?
ஏதோ இருக்கேன் பாட்டி. நான் ஒரு பக்கம், தேவ் ஒரு பக்கம்னு.
வருத்தப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும். சரியா? ஏதாவது சாப்பிட்டியா?
ம்
வேற ஏதாவது வேணுமாம்மா?
ம் தேவை பார்க்கணும், கூட்டிட்டு வர முடியுமா? நான் சும்மா சொன்னேன். உங்க ரியாக்ஷன் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆ, கண்டிப்பாக தேவ் வந்துருவாருமா.
என்னை விட்டுட்டு அவரால் ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. எப்படி அவர் இத்தனை நாள் தலைமறைவாவே இருக்காருன்னு எனக்கே தெரியல.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் பவித்ரா.
ஆனா எனக்கு ஒரு விஷயத்துக்கு மட்டும் காரணமே தெரியல.
என்னம்மா?
பாண்டியன் எங்க தான் என்னை கூட்டிட்டு போனாரு? நானும் அவர்கிட்ட கேட்டதுக்கு சொல்றேன் சொல்றேன்னு மழுப்பிக்கிட்டே இருந்தாரு.
தேவை பார்க்க தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார்.
எனக்கு புரியவே மாட்டேங்குதுண்ணா. அவர் என்ன என்ன மாதிரி ஹாஸ்பிட்டல்லையா இருக்காரு? தேவ் கிட்ட என்ன கூட்டிட்டு போனதுக்கு பதிலா அவர் தானே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கணும்.
பவித்ரா, எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் போய் மத்தியானமாக வரட்டுமா?
இருண்ண, என்னோட சந்தேகத்தை கிளியர் பண்ணிட்டு போ.
இல்லை, அதிகமாக பேசக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
இப்ப பேசிதான் ஆகணும், வேற வழி இல்ல. நான் பைக்ல போனப்போ பின்னாடி வந்து தாக்குனாங்க. அதே மினிஸ்டரோட ஆளுங்க தேவையும் ஏதாவது பண்ணிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம்.
யாரையோ அடிக்கிறதுக்கு பதிலாக ஆள் மாதிரி ஒன்று அடிச்சுட்டதா?
பாண்டியன் சொன்னாரா?
இல்லை, நான் அப்படி நினைக்கிறேன்.
என்னை அடிச்சப்போ மினிஸ்டரோட தம்பி ஆள் வச்சு கொன்னவனோட சம்சாரம் நீதானேடின்னு சொல்லி சொல்லி தாக்குனாங்க. அதனால தேவோட வைஃப்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
பாண்டியன் இருக்கிறப்ப நீ ஏம்மா பயப்படுற?
அவர் இருக்கிறப்ப தானே என் கதி இப்படியாச்சு.
பவித்ரா, கடவுள் புண்ணியத்துல நீ உயிர் பிழைச்சிட்டல்ல, விடுமா.
நான் பொழைச்சதுல எனக்கு சந்தோஷமே இல்லை. என் தேவுக்கு என்ன ஆச்சு, எப்படி இருக்காரு, எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியலையே.
உனக்கு நடந்த மாதிரி தேவுக்கும் ஏதாவது ஆபத்து வந்துரும்னு தேவ பாண்டியன் மறைச்சி வச்சிருக்கலாம்ல.
அதில் பவித்ரா, பாண்டியன் சார் உன்னை தேவை பார்க்க கூட கூட்டிகிட்டு போயிருக்கலாம் இல்லையா?
தேவ காப்பாத்துறதுக்கு யாரும் உண்மையான அக்கறை எடுக்கல.
டென்ஷன் ஆகாத பவித்ரா, கர்ப்பமாக இருக்க, மனசை போட்டு குழப்பிக்காம அமைதியா இருமா.
குழந்தை பொறுக்கிறதுக்கு முன்னாடியாவது தேவ் வருவாரான்னு தெரியலையே. பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறப்போ புருஷன் கூடவே இருந்தாதானே நல்லபடியா பிரசவம் நடக்கும். தேவி என் பக்கத்துல இல்லாதது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஐயோ, உண்மையை சொல்ல வச்சுடுவா போல இருக்கே. இதுக்கு மேல இங்க இருக்க கூடாது.
ஏன் பாட்டி அழுதுகிட்டே போறாங்க?
இல்லை, இந்த நிலைமையில உன்னை பார்க்க முடியாமல் போகிறாங்க போல இருக்குமா. நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, நான் வெளில இருக்கேன், ஏதாவது வேணும்னா கூப்பிடுமா.
ம்.
பாட்டி, என்ன பாட்டியாச்சு?
என்னால முடியலப்பா. எங்க தேவி இறந்துட்டாங்கிற விஷயத்த சொல்லி தொலைச்சிடுவேணும்னு தான் பயந்து போய் வெளியில வந்துட்டேன்.
பவித்ராவும் தேவ் ஞாபகமாகவே இருக்கா.
இதை எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்னு எனக்கு தெரியலப்பா.
பவித்ராவை காப்பாற்றணும்னா கண்டிப்பாக இதை மறைச்சுதாம்மா ஆகணும். அம்மா, நீங்கள் கவலைப்பட்டு உங்கள் உடம்புக்கு எடுத்துக்காதீங்கம்மா. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா.
சரிப்பா.
ஆ, வரேம்மா.
ம்.
கிருஷ்ணா,
என்ன அறிவு சார், என்ன எழுதிட்டு இருக்கீங்க?
ஆரம்பிக்கும் போதே கேள்வி கேட்டியா? வேலைங்கண்ணா மாதிரி தான்
சார், நீங்க கணக்கு மட்டும்தான் எழுதுவீங்க, பக்கத்துல கேஷ் பாக்ஸ் இருக்கும். இப்ப என்ன எழுதுறீங்கன்னு கேட்டேன்.
வேலையை விட்டு போக போகிறேன்.
சார், சாயங்காலம் அஞ்சரை மணி ஆச்சுன்னா எல்லாரும் வேலையை விட்டு தான் சார் போவாங்க.
டீ ஜோக்கா, வேலையை ராஜினாமா பண்ண போறேன்னு சொல்கிறேன்.
ஏன் சார்
வேலை பார்க்க பிடிக்கல.
வேலையே பார்க்கலையே சார்?
ம்,
இல்ல, அப்படி ஒன்னும் கஷ்டமான வேலை பார்க்கலையேன்னு சொன்னேன்.
ம் உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை கேஷியராக இருக்கிறது தான்.
கரெக்டு தான் சார். ஆமா, ஏன் வேலை பார்க்க பிடிக்கல?
ம், நீ என்ன ஜிஎம்மா எம்டியா?
இல்ல. இல்ல.
பின்ன எதுக்கு துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்க? உனக்கு அவசியம் சொல்லணுமா?
உங்க விருப்பம்தான்.
சொல்ல விருப்பம் இல்லை.
ஓகே.
ச்சே, ஒரு மனுஷன் நிம்மதியாக ரிசைன் பண்ண கூட முடியல.
ஏன் சார்?
ஐயோ என்னம்மா
ஒருவேளை சம்பளம் பத்தலன்னு ரிசைன் பண்றீங்களோ?
இந்த பாருமா, டென்ஷன் படுத்தாத, போயிடு இங்கேருந்து. என்ன ரீசன் சொல்கிறது? வேலை செய்ய விருப்பம் இல்லைன்னு சொல்லாமா? குடும்ப சூழல்னு சொல்லாமா? இல்லை மச்சானை கொலை பண்ண கம்பெனியில் வேலை பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிடலாமா?
வணக்கம் sir, car mechanic sir.
வந்த விஷயத்த சொல்லியா?
Sir, car number eight zero five eight, அதுக்கான ரிப்பேர் பில் கொண்டு வந்திருக்கேன் சார்.
யோ, போன மாதம் தான் அந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் பில் கொண்டு வந்த, அதுக்குள்ளேயும் புட்டுக்குச்சா? என்ன மெக்கானிக்கியா நீ?
சார் அவசரப்படாதீங்க, உங்கள் வண்டி மெக்கானிக் செட்டுக்கு வந்ததுக்கு நான் காரணம் இல்லை.
வேற யாரையா காரணம்?
வண்டியை ஓட்டிட்டு போய் எங்கேயோ மோதிருக்காங்க சார். ஃப்ரண்ட்டோடைய பேனட் தொட்டி மாதிரி பள்ளமாயிடுச்சு சார். ஃபுல் டிங்கர் ஒர்க்கிங் பண்ணிட்டு வந்திருக்கேன் சார். இந்தாங்க சார் பில்லு.
கோச்சிக்காம நாளைக்கு வரியா?
சார் ஜுஜுபி அமௌண்ட்டு சார் வெறும் இருபத்தெட்டாயிரம் தான் சார்.
ஓ, இருபத்தெட்டாயிரம் ரூபாய் உனக்கு ஜுஜூபி அமௌண்ட்டா? ஏன் சம்பளமே அதோட மூணாயிரம் ரூபாய் கம்மி தான்யா.
பில்லை ஆஃபீஸில் கொடுத்து பணம் வாங்கிக்கணும் மேடம் சொல்லியிருக்காங்க சார். நாளைக்கெல்லாம் வர முடியாதுங்க சார்.
யோ, என் வேலையை ரிசைன் பண்ண போகிறேன்யா. நாளைக்கு வேற கேஷியர் வந்துருவாரு, அவர்கிட்ட வாங்கிக்கோயா.
சார் சார் இப்போ ஆஃபீஸ் சேரில் தான் சார் உட்காந்துருக்கீங்க. அப்படியே உட்காந்துட்டு பில்லை பாஸ் பண்ணிவிடுங்க சார்.
உன் வேலையை எனக்கு கற்றுக் கொடுக்குறியா?
சார் வழக்கமாக எப்போதும் அப்படி தானே பண்ணுவீங்க.
விட்ட மாட்ட போல இருக்கே, கொடு. ம், இந்தா.
ரொம்ப thanks sir. இப்போ உங்கள் வேலையை ராஜினாமா பண்ணுங்க சார். வரேன் சார்.
வந்துட்டார் அங்கேருந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு. சே, ஆ ரெண்டு காப்பி கொடுத்துட்டு போயிருக்கான். ஆ ரெண்டு காப்பி கொடுத்துட்டு போயிருக்கான். பாடி இப்போயாவது ரெசிக்னேஷன் லெட்டர் நிம்மதியாக எழுதுவோம். பணியில் தொடர விருப்பம் இல்லை அப்படியே புரிஞ்சுப்பாங்க. ம் ச்சே, ஒரு நல்ல காரியத்தை உருப்படியாக செய்ய விட மாட்டாங்க போல இருக்கே. ஓ, Pandian sir. Hello sir,
ஆ அறிவு, எங்கே இருக்கீங்க?
ஹாஸ்பிட்டலில் பவித்ராவை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஆஃபீஸ்க்கு வந்தேன். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்?
ஹாஸ்பிட்டலில் பவித்ரா என்ன சொன்னாங்க?
சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க சார். தேவ் இறந்த விஷயத்த பத்து நாளைக்கு கூட பவித்ரா கிட்ட மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் சார்.
என்னங்க சொல்கிறீங்க?
அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பவித்ரா தனியாக இருக்கிறதுனால தேவோட ஞாபகம் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. மூச்சுக்கு முந்நூறு தடவை தேவை பற்றி தான் பேசுகிறா.
என்ன இருந்தாலும் தாலி கட்டின புருஷன் இல்லை, நெருக்கடியான சூழ்நிலையில் புருஷன் கூட இருக்கணும்னு மனைவி எதிர்பார்க்கறது இயல்பு தானே.
ஆனால் டாக்டர் சொன்ன மாதிரி நடக்காது போல இருக்கே சார்.
நடக்கணும் அறிவு, நடக்கணும். பவித்ராவுடைய உயிரை காப்பாற்றணும்னா நம்ம எல்லாரும் ஒரு தவம் மாதிரி இதை செஞ்சே ஆகணும்.
ம் முயற்சி பண்ணுவோம் சார். அதுக்கு மேலே ஆண்டவன் விட்ட வழி சார்.
சரி, இப்போ நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா ஃப்ரீயாக இருக்கீங்களா?
பிஸியாக தான் சார் இருக்கேன். ராஜினாமா லெட்டரை எழுதிட்டு இருக்கேன் சார்.
ராஜினாமா லெட்டரா? வேலையை ரிசைன் பண்ண போகிறீங்க?
இதுக்கு மேலே இங்கே வேலை பார்க்குறது பாவம் செய்கிற மாதிரி தோணுது சார்.
அறிவு, நீங்கள் அவசரப்பட வேண்டாம்.
நான் அவசரப்படல சார். நேற்று நைட்டு முழுக்க யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்தேன்.
அறிவு, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வேலையை விட வேண்டாம்.
ஏன் சார்?
தேவுடைய டெத்து மாடர் மாதிரி தெரியுது.
மாதிரி என்ன சார், மர்டரே தான். அந்த சண்டாளி மாதவி தான் வெளிப்படையாக சொல்லிட்டு திரியிறாளே.
அவ சொல்கிறதையும் ஒதுக்கி தள்ளிடக்கூடாது. அதே நேரம் அவதானும் முடிவுக்கும் வர முடியாது. இதை பாருங்க, தேவுடைய மரணம் இயற்கையானது இல்லை.
சரிங்க சார், இப்போ நான் என்ன பண்ணும்
ஆ அறிவு, நீங்கள் இப்போதைக்கு வேலையை விட வேண்டாம்.
சார்? என் மச்சானை கொலை பண்ணது அந்த மாதவி தான் சார். அந்த கொலைக்காரிக்கிட்ட நான் எப்படி வேலை பார்க்கறது? நான் ஆட்டோ ஓட்டியாவது பொழைச்சிக்கிறேன் சார்.
அறிவு, நீங்கள் அங்கே இருந்தால் கொலை செஞ்சவங்கள ஈஸியாக பிடிச்சிடலாம்.
அதுக்கும் நான் வேலையை ரிசைன் பண்ணுறதுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அறிவு, மாதவி, பிரபு, மஞ்சுவுடைய கூட்டு சதி தான் தேவுடைய மரணம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அங்கே வேலையில் இருந்தால் அந்த பிரபு கண்டிப்பாக எங்கேயாவது உளருவான். அதை உஷாராக கண்காணித்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணால் போதும்.
சார், இவங்க பெரிய கொலைகார கும்பல் சார்.
நான் வாட்ச் பண்ணுறது தெரிஞ்சா தேவ் பாடியாவது கிடச்சிது, என் பாடி கிடைக்காத மாதிரியே பண்ணிடுவாங்க.
அறிவு, பயப்படாதீங்க அறிவு.
சார் பயப்படாமல் எப்படி சார் இருக்க முடியும்? கரணம் தப்புனா மரணம் மாதிரி சார் இதுவும்.
அறிவு, நீங்கள் ரொம்ப கேஷுவலாக இருங்க. வழக்கம் போல் வேலையை பாருங்க. பிரபு எங்கே போகிறான், யாரை மீட் பண்ணுறான்னு அவனை ஃபாலோ பண்ணுங்க. எப்படியும் பெரிய தொகையை அவன் கொடுத்துருப்பான்.
சார் நான் இங்கே கேஷ் ஆஃபீஸர் தான் சார். எனக்கு தெரியாமல் பணம் வெளில போக வாய்ப்பே இல்லை சார்.
இல்லை அறிவு, பிளாக் மணி கை மாறி இருக்கலாம்.
ஓ ஓகே சார், நான் வேலையை கண்டினியூ பண்ணுறேன். என் தங்கச்சியை விதவையாக்கினவங்கள நானும் சும்மா விட போகிறதில்ல சார்.
ம்.
ஐயோ பிரபு சாரு திட்ட போகிறாரே. ஹலோ, சொல்லுங்கள் சார்.
ஏய், நீதாயா சொல்லணும், போன காரியம் என்னாச்சு?
சார் கையில் நியூஸ் பேப்பரோட தான் இருக்கேன்.
அதுல தேவோட கண்ணீரஞ்சலி விளம்பரம் இருக்கா?
இருக்கு சார். ஆனால் பவித்ரா ரூமுக்கு வெளியில் எப்பவும் ஆளுங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க
ஏய், நீயும் அவங்க ஆளுங்க மாதிரி பவித்ரா பத்தி பேசி ஒப்பாரி வைக்க வேண்டியதானே?
சார். அந்த ரூமுக்கு பக்கத்தில் போனாலே யாரு எதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க.
நீ வேஸ்டியா? மருந்து மாத்திரை குடுக்கறவ மாதிரியோ தரைய கூட்டி பெருக்கிறவ மாதிரியோ நைஸா அந்த ரூம்குள்ள போய் அந்த பேப்பரை தூக்கி போட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே?
என்னை இங்கே விசாரிச்சப்போ பவித்ரா அம்மாவோட கார் டிரைவர்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன். அவங்க சொந்தக்காரங்க கிட்ட அப்படி சொல்ல முடியாதுல்ல
என்னையா நீ ஒரு எபிசோட்ல முடிக்க வேண்டிய விஷயத்த மெகா சீரியல் ஆக்கிட்டேயா? மாதவி தேவோட சாவுக்கு போனப்போ வீட்டில் வச்சு அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. அதனால என்னால ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாது. அப்படியே வந்தாலும் கண்ணில் விளக்கண்ண ஊத்திக்கிட்டு பார்ப்பாங்க.
சார். நானே முடிச்சிடுறேன் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ஏய், எப்பயா முடிப்ப? இன்னைக்கு முடிச்சிருவியா?
கொஞ்சம் டைம் கொடுங்க சார்.
யோ, கொஞ்சம் டைம்னா ஈவினிங் நியூஸ் பேப்பர் வரத்துக்குள்ள முடிச்சிருவியா?
அவ்வளோ நேரம்லாம் ஆகாது சார்.
அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அவ கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லணும். யோ, கொஞ்சம் டைம்னா ஈவினிங் நியூஸ் பேப்பர் வரத்துக்குள்ள முடிச்சிருவியா?
அவ்வளோ நேரம் ஆகாது சார்.
அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அவ கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லணும்.
முடிச்சிடுறேன் சார். முடிச்சுட்டு டக்குன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஓகே.
ச்சே, நமக்கு வாச்ச அடிமைங்க எல்லாம் சோம்பேறியாவே இருக்காங்களே.
என்ன, யார்கிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தீங்க?
தேவ் செத்து போன விஷயத்த பவித்ராக்கு எப்படியாவது தெரியப்படுத்தணும்னு நம்ம பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தோம்ல. லட்ச கணக்குல வெளிவர பேப்பர்ஸ்ல ஒண்ணு கூட பவித்ரா கண்ணில் படாம போயிருக்குமா?
அவ ஜெயில இருக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்கா. சந்தேகம் வராத மாதிரி செஞ்சு முடிக்கணும்.
நான் அனுப்புனாலு கண்டிப்பா செஞ்சு முடிப்பான். அவன் கையில இருக்கிறது வெறும் நியூஸ் பேப்பர் இல்ல, எவன் கையில இருக்க பாச கயிறு.
சார்
ஆ
வணக்கம் சார்.
வாயா, என்ன விஷயம்?
அம்மாவுடைய காரு ரிப்பேர் ஆகி நம்ம செட்டுக்கு வந்திருந்தது சார்.
போன மாசம் தானே ஃபுல் சர்வீஸ் பண்ணோம்.
அம்மா வண்டி பேனட்டில் பெரிய பள்ளம் இருந்தது சார். பம்பர் வேற பெண்டு, ரைட் சைடில் ஹெட்லைட் வேற உடஞ்சி போச்சு.
வண்டி யார் கொண்டு வந்து விட்டது?
மாதவி மேடம் சார்.
எங்க கொண்டு போய் விட்டாலோ? சரி, பில்லை கொடு.
பில்லு ஆஃபீஸில் கொடுத்து கேஷ் வாங்கிட்டேன் சார்.
பணம் வாங்கிட்டேன்னு தகவல் சொல்றதுக்கா இங்க வந்த? என்கிட்ட முன்னாடியே சொல்ல மாட்டியா?
மாதவி மேடம் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பில்லை உடனே செட்டில் பண்ணிடுங்கன்னு வண்டி விட்டப்பவே சொல்லிட்டாங்க சார்.
அவன் அப்பா வீட்டு பணமா?
இந்தாங்க சார் வண்டியோட சாவி. வரேன் சார்.
சரி. ம். மாதவி கிட்ட ஏன் அம்மா கார் கொடுத்து விட்டாங்க?
ஆ, அவளோட காரை ஏதோ சர்வீஸ் விட்டுருக்கேன்னு சொன்னா. ரெண்டு நாளைக்கு உங்க கார் வேணும்னு கேட்டிருப்பா, அதான் அம்மா கொடுத்துருப்பாங்க.
மெக்கானிக் சொன்னதை கேட்டல, காரை கொண்டு போய் மாதவி எங்கேயோ மோதிருக்கா.
மோதுனது மரத்து மேலையா இல்ல மனுஷ மேலையா?
நீ என்ன பீதியை கிளப்புற மாதிரி பேசுற?
மரத்து மேல மோதி இருந்தா ஒரு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம். ரகசியமா கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்ல கொண்டு விடுற அளவுக்கு அவசியம் என்ன?
அதுக்காக மனுஷன் மேலதான் மோதிருப்பான்னு சொல்லிட முடியுமா?
நீங்க மாதவியை விட்டு கொடுக்க மாட்டீங்களே. என் சந்தேகத்தை சொன்ன, அவ்வளோதான்.
இப்போ வரைக்கும் மாதவி கிட்ட இருந்து போன் வரலல்ல?
ம், இல்ல.
நீ சொன்னதையும் ஒதுக்கி தள்ளிட முடியாது.
தேவ் வீட்டுக்கு மாலையோட போனவ நான் தான் தேவ பழி வாங்கணும்னு சொன்னதா நீங்க தானே சொன்னீங்க. கூட்டி கழிச்சு பாருங்க. வண்டி டேமேஜ் ஆன நாளும் தேவ் டெத் ஆன நாளும் ஒரே நாளாதான் இருக்கும்.
நீ சொல்றதை பார்த்தா என் காரை ஏத்தி தான் தேவ கொன்னு இருப்பாங்கிறியா?
என்னோட கிரிமினல் மூளை அப்படிதான் சொல்லுது.
அது மட்டும் உண்மைனா அம்மாக்கு தான் பிரச்சனை.
அதுல என்ன சந்தேகம்? மக மகன்னு தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல. கார் டேமேஜ் ஆன அளவுக்கு பாசத்தையும் விஸ்வாசத்தையும் காட்டிட்டு போயிட்டா.
உனக்கு அவளை பிடிக்காதன்றதுக்காக பேசாத.
மாதவி ஒண்ணு எனக்கு வேண்டாதவல்ல. சரி, அவளுக்கு இப்ப கால் பண்ணுங்க. பண்ணுங்க, அப்படியே ஸ்பீக்கர்ல போடுங்க.
சார் எப்படி இருக்கீங்க?
மாதவி, எங்க இருக்க?
ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஆமா, அம்மாவோட கார் எங்க கொண்டு போய் விட்ட?
சாரி சார், அம்மாக்கு தெரிஞ்சா சங்கடப்படுவாங்கன்னு தான் அவங்களுக்கு தெரியாம மெக்கானிக் ஷெட்ல கொண்டு போய் விட்டுருக்கேன். கார் ரெடியாகி வந்துருச்சா சார்?
இதோ பாரு, நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லல. கார் எங்க கொண்டு போய் மோதுன?
அது வந்து எதிரில் ஒரு கண்டெய்னர் லாரி வந்தது. அதுக்கு வழி கொடுக்கறதுக்காக லெஃப்ட்ல வளைச்சேன். அதனால ரோட்டோரமா இருந்த மரத்து மேல மோதிட்டேன் சார்.
பொய் சொல்லாத, நீ சொல்றது நம்புற மாதிரி இல்ல.
நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம் சார்.
நான் தான் தேவ பழி வாங்கினேன்னு அந்த போலீஸ் பாண்டியன் கிட்ட நீ சொல்லியிருக்க. தேவ் வண்டியில அடிபட்டு தான் செத்துருக்கான். இப்ப சொல்லு.
சரி சொல்லிடுறேன். தேவ நான் தான் காரை ஏத்தி கொன்னேன். செம போதையில தள்ளாடிட்டு வந்தான். வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டேன். நான் ஒன்னும் எனக்காக மட்டும் அவனை கொலை பண்ணல சார், நமக்காக தான் அவனை கொலை பண்ணேன்.